பண்ணுங்க. ஐடிக்கு ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பேட் கமெண்ட் போடாதீங்க. எங்களோட கண்ட்ரி நேம் வந்து சென்னைப்பா. நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம்.
நாங்க மதராஸ்பா, மதராஸ்.
இந்தியாவில் இருக்கோம், சென்னையில் இருக்கோம்.
நாங்க மதராஸ்ல இருக்கோம்.
ஹாய் அக்கா, ஹாய் ஹரிணி, சண்முகம் ஹாய்.
நாங்க மதராஸ்ல இருந்து உங்கள பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
தலைவலிக்கு டேப்லெட் போடுறேன், தூக்கம் சீக்கிரம் வந்துடுது எனக்கு. சொக்கு
தலையில தண்ணி எடுத்து ஊத்துனா தலைவலி போயிடும். அதுதான் என்னோட ஐடியா. கண்டுபிடிச்சது.
நல்லா சொன்னீங்க பாஸ். இன்னொரு முறை சொல்லுங்க. தாடி மாமா, கண்ணாடி மாமா என்ன பண்றீங்க?
என்ன போட்டுக்கிற? This man is your husband or sister. Who is that?
அவர் தான் லாங்குவேஜ் பேசுறது.
Where are you from?
Hi Sathya, hello, welcome.
I am coming from
Hi Laru. Laru means என்ன மீனிங் தெரியல, என்ன பேர் லாரு?
Switzerland. Sathya, say my name. என்ன சே பண்றது? ம்.
அவர் பேர் நீ சொல்லுங்க.
சே என்ன சொல்லு?
இப்படி கேட்டால் நான் என்ன சொல்றது, நீ சொல்லு. அவர் பாகிஸ்தானா daddy, our பாகிஸ்தானா daddy.
படிக்க தெரியாதுப்பா. I don't know English. Who is that?
அதான் அவர் பேர் என்னது, அப்பாஸ்.
அப்பாஸா?
ம்.
ரியலி?
ரியலின்னு தான் சொல்றாரு.
Okay.
ம். லைக்கு போட்டாதவங்க like போடுங்க.
Okay, okay brother. How are you? Pakistan brother எப்படி இருக்கீங்க? How are you?
Hi Saravanan Raj, hello. But I am live in hostel brother.
Okay, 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 okay.
Hi Durai, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
Had dinner?
சாப்பிட்டீங்களா?
Brother, had dinner?
சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
Madras சாமி, மதராசு.
எங்களுடைய கண்ணாடி போட்ட மாமா கிட்ட ஏதாவது பேசணும்னா பேசலாம்.
அதானே, யாருங்க மௌனமா இருக்கீங்க?
எல்லாரும் அமைதி காக்கக்கூடாது, பேசணும்.
Brother, I am YouTuber.
ஓ, நீங்க துபாயில ஒட்டகம் மேய்க்கிறீங்களா? சரி சரி, நல்லா மேய்ங்க பிரதர், அதான் நல்லது.
What do you think about us brother? Say something else.
அக்கா பேரு சுமி, அண்ணா பேரு சதீஷ். உங்க பேரு என்ன? லால் பிரசாத். ஹாய் லால் பிரசாத்.
அவர் ரயில் ஓட்டுவாரு, இங்க எப்படி வந்தாரு?
அப்படியா? How many children? 4 girls. Minor official 007 இதுக்கோ சிரிக்கிறாரே சிரிக்கிறாரே, என்னவோ தெரியல. ம்.
1000 பூக்கள் தந்து 1000 கட்டுரை வரிகளை எழுதி வைத்திருக்கிறேன்.
கோகுல்நாத்தா? கோகுல்நாத் கரெக்டா? ஹாய்.
பாய்மா, கொஞ்சம் பிஸி.
ஓகே ஓகே, போய் ஒர்க்க பாருங்க. பாய் பாய். ஆ ம். ஏனுங்கோ அப்படி பார்க்குறீங்கோ? கொஞ்சம் கமெண்டு போடுங்கோ.
கட் பண்ணிட்டு அதை ஓப்பன் பண்ண.
అవునా? ఇంకొకటి ఓకే. ఇంకొకటి.
இப்படி
எப்பா லீ, இப்ப என்னப்பா உன் கமெண்ட படிக்கல? நீ என்ன போட்டிருக்க? இரு வரேன். நீ என்ன போட்டிருக்க? மரியாதையா நீ கமெண்ட் பண்ணியா சொல்லு. வாழ்க்கை அடுத்த நொடி 1000 அதிர்ச்சிகளை ஒளித்து வைத்து, சிலவற்றை சந்தோஷமாக, சிலவற்றை சங்கடங்களாக வாழ்க்கையை அடிக்கடி திரும்பி பாருங்கள். வழிகள் வழிகளும் நம்பிக்கை தரும். மகிழ்ச்சி brother, thank you so much. எப்பா லீ, அப்படி என்ன கமெண்ட் நீ போட்டிருக்கன்னு எனக்கு தெரிலப்பா.
All videos sisters, continue your content sisters.
உங்க நேம் கோபிகாவா?
Oh really brother, thank you, thank you very much Abbas. Thank you.
என்ன கிண்டல் பண்றீங்களாப்பா? உங்களோட பேருக்கும் நீங்க கேட்குற கேள்விக்கும் சம்மந்தமே இல்லையே G.
Tamil, Tamil, mother language is Tamil brother. Abbas brother.
மரியாதையாக கமெண்ட் பண்ணி தொலைங்கிற டேஷ்.